ஒரே வீட்டுக்குள்ள பல சாதிக்காரர்களும் பல இனத்துக்காரர்களும் பல மதத்துக்காரர்களும் இருக்கிறதா ஒரு உள்ளடி வேலை பார்த்தாங்க. டேபிள் ஒர்க் பார்த்தாங்க. டேபிள்ல உட்கார்ந்துகிட்டு இவங்க வேணாம், இவங்க வேணாம், இவங்க வேண்டாம் அப்படின்னு நீக்குகிற ஒரு அயோக்கியத்தனமான வேலையை தேர்தல் ஆணையத்தோடு சேர்ந்து பாஜக செஞ்சது. ஏன்னா இந்த முறை அங்க ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும் பாஜக. அதனால எப்படியாவது ஜெயிக்கணும்னா பெரிய மாநிலம் அது. பெரிய மாநிலம் போது எப்படியாவது ஜெயிச்சு நம்ம தக்க வச்சுக்கிட்டதான் ஆட்சியை தக்க வைக்க முடியும். ஏன்னா பீகார்ல நிதிஷ்குமார் தோத்துட்டாரு அப்படின்னா நாளைக்கே அவர் முதலமைச்சரா ஆக முடியாது. அப்ப முதலமைச்சர் ஆகலைன்னா அங்க பிரைம் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டரா இருக்க முடியாது, சேர புடிங்கிருவாரு. இதெல்லாம் பயந்துகிட்டு தான் அள்ளி வீசினாங்க காசை, எல்லா வேலையும் பார்த்தாங்க. ஆனாலும் இன்னைக்கு பிரச்சனையில இருந்தது. செத்து போனவங்கன்னு சொன்னவங்களை கூட்டிட்டு போய் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தி செத்தெல்லாம் போகலங்க, உசுரோட தான் இருக்கிறாங்கன்னு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினாங்க இந்தியா கூட்டணி. இதெல்லாம் தாண்டி இன்னொரு வேலையும் நடந்தது. ராகுல் காந்தி ஓட்சோரிகளுக்கு எதிராக, ஓட்டு திருடர்களுக்கு எதிராக வாக்கு உரிமை யாத்ரா அப்படின்னு ஒரு யாத்திரை நடத்தினார். இந்த யாத்திரையில லட்சக்கணக்கான மக்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் தன் தன்னெழுச்சியாக உள்ள வந்து சேர்ந்துகிட்டாங்க. அது பெரிய பரபரப்பை ஏற்படுச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்தியா முழுவதும் இருக்கிற கூட்டணி கட்சிகளை, அதன் தலைவர்களை அழைத்து அங்க பேச வச்சாங்க. நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூட அங்க போய் பேசி பெரிய வரவேற்பை பெற்று வந்தார். உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஜனா சனாதனத்தை அழிக்கிறேன்னு சொன்ன ஸ்டாலினை கூப்பிட்டு வந்துட்டாங்கன்னா அந்த பக்கம் ஒரு இந்துத்துவ கருத்து திணிச்சு அதெல்லாம் மக்கள் கண்டுக்கவே இல்லை. இதுக்கு இடையில இன்னொன்னும் நடந்து போச்சு. வேலை வாய்ப்பை கேட்டு இளைஞர்கள், ஆசிரியர்கள், ஆசிரியர் தேர்வு எழுதியவர்கள் அத்தனை பேர் ரோட்டை மறிச்சு உட்கார்ந்துட்டாங்க. இதுல லட்சக்கணக்கில் மக்கள் கூட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்து கடுப்பான நிதிஷ்குமார் அடிச்சு விரட்டினார். காவல்துறையை வச்சு அடிச்சு விரட்டினாரு. இது ஒரு பெரிய மனக்கசப்பை அந்த மக்கள் மத்தியில ஏற்படுத்திருச்சு.